ஏ அக்கா, என்ன இதெல்லாம்? சப்பா, இவ்வளோ சீர்வரிசையா?
என்னடா நம்ம பொண்ணு நிக்கவே இடம் இல்லாம இருக்காளே, எப்படிடா இடத்துல நிக்க போறான்னு நினைக்கிறியா? என்னடா பார்த்துக்கிட்டே இருக்க, எப்படி நம்ம சீர்வரிசையெல்லாம்? இங்கே கொஞ்சம் வைக்க கூட இடம் பத்தல பார்த்துக்கோ, கொஞ்சம் அந்த சைடு வைக்கணும்.
அது வேறயா? எத்தனை தட்டு மொத்தம்?
101. ஒத்தப்படையில தானே வைக்கணும், ரெட்டைப்படையில வைக்கக்கூடாதுல்ல. அதான் 101 அடி செஞ்சைன்னு சொல்லி அப்படியே வச்சாச்சுப்பா. நல்லா இருக்கா? பார்க்க எப்படி இருக்கு? எங்கடா உன் பொண்டாட்டியை காணும்?
அது என்னமோ பேரஞ்ச மாதிரி போய் நிக்குது. ஐயோ, அதுக்கு என்னதான் ஆச்சோ தெரில. அங்கதான் ரிசப்ஷன் நின்றுட்டு இருந்துச்சு முன்னாடி.
அப்படியா? சரி சரி, அவன் நிக்கட்டும், அப்புறமா அவன் வந்து பார்த்துக்கிட்டும். எங்க ஏஞ்சல் குட்டி?
ஏஞ்சல் குட்டி அவங்க அம்மா சுத்தி சுத்தி தான் வந்துச்சு. அம்மாட்ட இருக்கா இல்ல அவங்க பாட்டிட்ட இருக்கான்னு தெரியலக்கா. அக்கா என்ன இதெல்லாம்? எங்க ஜுவல்லரியை காணோம்?
<laughs> அதை இனிமே தான்ப்பா வைக்கணும், சும்மா அப்படியே வைக்க முடியுமா என்ன? யாராவது நிற்கணும்ல ஜுவல்லரிலாம் வச்சா, அதான் அப்புறமா எடுத்துட்டு வரலான் இருக்கு.
சூப்பர்க்கா.
ஏண்டா மாமா வீடு இதுக்கு மேலே கொண்டு வந்துருவாங்களா என்ன சொல்லு?
அட நீ வேற சும்மா இருக்கா. இதுல காவாசி கூட வருதோ என்னமோ தெரியல. இது நீ வேற மாமா வீடு இவ்வளோ கொண்டு வராங்களான்னு சொல்லிட்டு இருக்க. இதுல காவாசி கூட வர்றது நிச்சயம் இல்லை. அதுதான் அங்க ஒருத்தி உம்முன்னு இருக்காளே என்னமோ.
அதுதான் ஆளு எப்படின்னமோ போல உம்முனே இருக்காளாடா. நான் கூட என்னமோ நினைச்சேன் போ.
அதனாலதான் ஆளு சிந்தனையே இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு ஒரு மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்கு. என்ன நினைச்ச நீ?
ஓ சரி சரி, அப்படி சொல்லு. நான் என்னடா பேச மாட்டேங்கிறா, வைக்க மாட்டேங்கிறா, அவ பாட்டுக்கு இந்த ஜாமான் சட்டை கூட வந்து பார்க்க மாட்டேங்கிறா, தனியாவே போய் நின்றுட்டே இருக்காளேன்னு என்னமோ நினைச்சேன். ஆனா கதை இதுதானா? சரி சரி, போயிட்டு என்னன்னு கேட்கவா நானே?
ஐயோ அக்கா நீ வேற, அவங்க வீட்டு பத்திலாம் நீ கேட்காத எதுவுமே. அவளா சொன்னா சரி, நீ எதுவும் கேட்காதக்கா.
ஆ சரி தம்பி, சரி, நான் ஒன்றும் கேட்கல.
நான் போயிட்டு வேணா என்ன பிரியாச்சி ஏன் இப்படி நிக்கிற என்ன ஏது அப்படின்னு நான் கேட்டு வரேன்க்கா.
ஆ சரி தம்பி, போப்பா போய் கேளு. ஆமா பாவம் இல்லையா? இதுல எதுவும் குறையா இருக்கான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் தட்டெல்லாம் அந்த சைடு இருக்கு, எடுத்து இல்லை அது உள்ள வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். எல்லாத்தையும் வச்சா தானேப்பா நல்லா இருக்கும்.
ஆ பாருக்கா பாருக்கா. ஆனா இப்படி கொண்டு வந்து அசத்துவ நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. ஏதோ செய்வேன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு செய்வேன்னு நான் நினைச்சே பார்க்கலக்கா.
இந்தா, உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா என்ன? அப்புறம் நான் எதுக்கு தான் இருக்கேன் சொல்லு? எல்லாம் செய்யணும்ல, அதனால தான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து எடுத்தேன். ஏன் உன் பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு கூட பாரேன், அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் நகை கூட அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கேன், சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். கவலையே படாத, அக்கா இருக்கும்போது அப்புறம் என்ன இந்த பிரியா எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கா?
அவ ஒரு லூசுக்கா, புரிய மாட்டேங்குது எதுவுமே. அது பாட்டுக்கு என்னத்தையாவது யோசிச்சு நினைச்சிட்டு இருக்கு. அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுதுக்கா. சரி நான் போயிட்டு வரவங்களெல்லாம் கவனிக்கணும், நான் போய் பாக்குறேன்க்கா. நீ மற்ற வேலையை பாரு.
ஆ சரி தம்பி, நீ போப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிக்கா, பாரு பாரு. சாப்பிட்டுட்டு ஏதோ இருந்தாலும் பாருக்கா. நீ பாட்டுக்கு சாப்பிடாம நின்ற.
ஆஹா அதெல்லாம் இல்லை தம்பி, சாப்பிட்டு தான் பார்ப்பேன்.
என்ன பிரியா, என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் அமைதியாவே இருக்க? மூஞ்சில ஒரு கலையே இல்ல.
அப்படிலாம் இல்லைங்க. யார் சொன்னது? நல்லா தான் இருக்கேன் நான். யாருமே இன்னும் வர ஆரம்பிக்கலல்ல, அதான் அப்படி ஓரமாக வந்து நிற்கிறேன். ஏங்க என்ன?
அக்கா சீர்வரிசையெல்லாம் போய் பாத்தியா? எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு, போய் தான் பாரு. ஏன் இங்க நிக்கிற?
ஆ பார்த்தேங்க, சூப்பராக செஞ்சுருக்காங்க. நான் நினச்சி கூட பார்க்கலங்க, அதை விட சூப்பராகவே செஞ்சுருக்காங்க.
அதான் பிரியா, என்ன அழகா செஞ்சிருக்கு பத்தியா அக்கா?
ஆ ஆமாங்க, நல்லா இருக்கு.
சரி, உங்க அண்ணனுக்கு கால் பண்ணியா? காது குத்துறதுக்கு வேற டைம் ஆயிட்டு, எல்லாரும் இன்னும் வரல.
நான் ஃபோன்லாம் பண்ணலைங்க. ஏன்னா அன்னைக்கு வேற யாரும் வராதீங்கன்னு திட்டிட்டு வந்துட்டேனா, அதனால அவங்களுக்கு நான் ஃபோனே பண்ணலைங்க. அவங்களா வருவாங்கன்னு நான் நினச்சிட்டு நான் விட்டுட்டேன்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை வரலையான்னு கேக்குறது இல்லையா? சரி, நானாவது கால் பண்ணி கேட்கவா?
நீங்களா? வேண்டாம், வருவாங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு திட்டியாச்சு, எதுக்கு ஃபோன் பண்ண, நீ தான் வரல வர வேணான்னு சொன்னீல, இப்போ மட்டும் ஏன் கேட்குறேன்னு கேட்டாங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக ஆகிடும்.
பிரியா, அப்புறம் ஏன் நீ மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? சரி, நீ தான் வர வேணான்ட்டு இல்ல, அவங்க வந்தாலும் சரி வராட்டி சரி, அக்கா தான் எல்லாம் பண்ணுதுல, அப்புறம் என்ன உனக்கு?
அதுக்கு இல்லை, இருந்தாலும் வாரவங்க என்னோட வீட்டை தானே கேட்பாங்க, எங்கே உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலையான்னு. அவங்க அக்காவோட சீர் யாருங்க பார்க்குறா? அப்பா அம்மாவோட சீர் தானே பார்ப்பாங்க, அண்ணன் வீட்டு சீர் தானே பார்ப்பாங்க. அதனால தாங்க யோசிச்சுட்டே நிற்கிறேன், என்ன பண்ண போகிறேனே தெரில. அவங்க வந்தால் ஓகே, வரலன்னா அவ்வளோதான்.
அப்படிங்கிற அதுவும் கரெக்டு தான். எல்லாரும் தாய்மாமன் சீர் தானே பார்ப்பாங்க, அத்தை வீட்டு சாரா சீரை அதிகம் பார்க்க மாட்டாங்கல்ல. நீ சொல்றது கரெக்டு தான் பிரியா, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனா அதை பத்தி கவலைப்படாத என்ன.
எப்படிங்க கவலைப்படாமல் இருக்க முடியும்? அதுதாங்க எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
டிஃபன் சாப்பிட்டியா இல்லையா?
இன்னும் இல்லைங்க, பாப்பா கூட ரெடி பண்ணி விடலை இன்னும். அவங்க ட்ரெஸ்ஸு கொண்டு வந்தாங்கன்னா அதை போட்டு விடலான்னு பார்க்குறேன்.
ஏ நீ வேற, அக்கா சூப்பரா ட்ரெஸ் பாப்பாக்காக ரெடி பண்ணியிருக்கான், அதை எடுத்து மாட்டி விடு.
இருங்க இருங்க, பார்க்கலாம். அவங்க வந்தாங்கன்னா பார்க்கலாம். வந்ததுக்கப்புறம் எந்த ட்ரெஸ் அழகாக இருக்குன்னு பார்த்துட்டு மாட்டி விடலாம்.
ஓ அப்படிங்கிறியா? சரி, உன் விருப்பம் பிரியா, என்ன பண்ணணுமோ நீ பண்ணு.
ஆ சரிங்க. இங்கே பாருங்க, நான் கிளம்பிட்டேன். நீங்கள் கிளம்புறீங்களா இல்லையா? என்ன சொல்கிறீங்க? இப்படி பேசாமல் உட்காந்துருந்தா என்னங்க அர்த்தம்? போய் கிளம்புறீங்களா இல்லையாங்க?
இங்கே பாரு, உன்கிட்ட ஒரு தடவை தான் சொல்ல முடியும், ஓராயிரம் தடவை சொல்லிட்டு இருக்க முடியாது. முடியாதுன்னா வர முடியாதுன்னா போய்க்கிட்டே இருவே. நீ போகிறதுனா போன்னு சொல்லிட்டேன்ல. நான் உன்னை ஏதாவது போவேனா, நான் ஏதாவது சொல்கிறேன்னா? இல்லை இல்லை, உன்னை போன்னு தானே சொல்கிறேன். திரும்ப எதுக்கு என்கிட்ட வம்பு பண்ணிகிட்டே இருக்க? நீ போகிறதுனா போயிட்டே இரு.
என்னங்க ரெண்டு பேரும் போனதுனங்க நல்லா இருக்கும். ஆ யாரோ ஒருத்தியா? என்னதான் இருந்தாலும் அவள் என்னோட தங்கச்சி. என் தங்கச்சி வீட்டுக்கு ரெண்டு பேரும் தானேங்க போகணும். நீங்கள் என்னடான்னா இப்படி சொல்லிட்டு இருக்கியா? சும்மா பேசாமல் இருக்கீங்களா என்ன இப்போ?
வரியெல்லாம் என்ன சொல்றியா? நீங்கள் வந்தால் தான் நான் போவேன்.
போவாட்டி இரு, யாருக்கு என்ன? உன்னை இப்போ யார் போன்னா உன்னை போவேணான்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆமா.
ஓ அப்போ சரி, நம்ம போக வேணான்னு இவ்வளோ போக மாட்டேன்னு ஒரு அர்த்தமோ? அப்படியெல்லாம் மட்டும் நினைக்காதியே. நானும் எங்கள் பிள்ளையை கிளம்ப தான் போகிறேன் எங்கள் அண்ணன் வீட்டோட. இங்கே பாருங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேங்க, அவன் நல்லவளோ கெட்டவளோ, ஆனால் நாம் ரெண்டு பேரும் இன்னைக்கு போனால் தானே அவங்க ரெண்டு பேர் குடும்பத்தோட நாளைக்கு வருவாங்க. நாம் இன்னைக்கு போகாமல் இருந்தோன்னா அவங்க எப்படிங்க வருவாங்க? அதனால தான் நானும் சொல்கிறேன். சரி, அவள் தான் பார்த்த இடத்துல சொன்னால, அதை வச்சுட்டு நாம் போகலாம்.
வர முடியாதுன்னா வர முடியாது. நீ போறதுன்னா போ, இல்லைன்னா விட்டுரு. என்ன என்ன எதுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து தான். ஏங்க முன்னாடி என்ன சொன்னீங்க? அமுதா அமுதா, நீ சொல்கிற மதுக்கு மறு வார்த்தை நான் பேசவே மாட்டேன் அமுதா, இப்படியெல்லாம் சொன்னியே தானேங்க. இப்போ என்னடான்னா சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறியா? உங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்கியா? ஏன் இப்போ மட்டும் இப்படி பண்ணுறியா நீங்கள்?
இப்போ எதுக்கு அழுகுற? நீ அழுதா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
யாருக்கு? உங்களுக்கா? உங்களுக்கா நான் அழுதா பிடிக்காது? ஏங்க இப்படி பொய் சொல்கிறீங்க? ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்கன்னு கேட்டேன். நான் அழுதா சந்தோஷப்படுற ஒரே ஆள் நீங்கள் தானேங்க. முன்னாடியெல்லாம் சொல்லுவீங்க அழாத அமுதா பிடிக்காதுன்னு. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. என்னை அழுக வச்சு நல்லா வேடிக்கை தாங்க நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியலங்க. நான் கெஞ்சி தானே கேட்குறேன், இவ்வளோ அழுது தானே கேட்குறேன், அப்போ கூட புரிய மாட்டேங்குதா? ஏன் நான் கூப்பிட்டதுக்கு வந்தாதான் என்ன உங்களுக்கு?
உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? சரி, தயவு செஞ்சு மூஞ்ச இப்படி வைக்காத. இப்போ என்ன உன் கூட நான் இப்போ கிளம்பி வரணும், அவ்வளோதானே? சரி வரேன்.
நிஜமா சொன்னீங்க வரோம்னு? அப்படியா?
ஆமா, உண்மைக்கு தான் சொல்றேன், போ.
அப்பாடா, இப்போ வந்து கிளம்பி வரேன்னு சொன்னீங்களே, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா சரி, உனக்கு உன் தங்கச்சி வேற கலர் சேலைல எடுத்து கொடுத்துச்சு, இதை கட்டியிருக்க?
அதுவா? அது
அது ஏன் பிடிக்கலையா? அதை தானே கட்டிட்டு வர சொல்லி கொடுத்துச்சு. நீ ஏன் பிறகு இதை கட்டியிருக்க? ஏன் அதை கட்டிட்டு போக வேண்டியதானே?
இல்லைங்க, அது நல்லா இல்லை, வச்சு பார்த்தேன், எனக்கே பிடிக்கல. அதனால தான் சரி இதே கட்டிக்கலான்னு கட்டியாச்சுங்க.
ஆ, உனக்கே பிடிக்கலல்ல, பிறகு எப்படி எனக்கு பிடிக்கும்? நான் சொன்னதுக்கு மட்டும் கோச்சுக்கிட்ட? சரி சரி, நீ இவ்வளோ தூரம் கெஞ்சுறதுனால மட்டும்தான் இப்போ நான் கிளம்பி வரேன்னு சொல்கிறேன். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுக்கோ.
எப்படியோ என் கூட கிளம்பி வரேன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு அது போதுங்க. வாங்க போவோம்.
ஆ வா. வர வேணான்னு தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். நீ கொஞ்சம் ரொம்ப அழுகிறத பார்த்தோன்னே சரி என்னடா ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்கியா, சரி பாவம் ஏன் அழுக விட்டுக்கிட்டு என்னத்தை அப்படி கோச்சிட்டு என்ன பண்ண போகிறோம் சரின்னு சொல்லி தான் வரேன்னு ஒத்துக்கிட்டேன்.
எப்படியோ நீங்கள் வரேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தாங்க. சரிங்க கிளம்புங்க, பாப்பா போய் ரெடி பண்ணிடுறேன்.
ஆ சரி போ.
சரி தம்பி, எல்லாம் ரெடியா இருக்குப்பா, நீ கிளம்பு.
அம்மா சீர்வரிசைலாம் கரெக்டாக இருக்கா? அது எப்படியும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியாச்சுமா.
இதுக்கு மேலே நம்ம ஊரில் யாரும் இந்த அளவுக்கு சீர் கொண்டு போக மாட்டாங்க. நீ தாப்பா சூப்பராக சீர் வாங்கியிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனி நகையும் ட்ரெஸ்ஸும் பிள்ளைக்கு எடுத்து வச்சுட்டா சரியா போச்சுன்னு நினைக்கிறேம்மா. சரி போயிட்டு கிளம்புமா.
ஆ சரி கிளம்புறேன்.
டக்குன்னு கிளம்பு, நம்ம கிளம்பி போகணும். அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் யாராவது ஃபோன் பண்ண அவளை பத்தியா?
சொன்னால் மட்டும் அப்படியே கோச்சுக்கிறியா? இது வரைக்கும் கிளம்புனீங்களா, வர்றீங்களா, வரலையா, வந்தீங்களா, போனீங்களா, என்ன பண்ணுறீங்க, கிளம்பியாச்சா? யாராவது ஏன் உங்கள் தங்கச்சி ஹஸ்பண்டு ஒருத்தராவது ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேட்டாங்களாங்க? இது வரைக்கும் ஒருத்த கூட கேட்க கிடையாது. ஒருத்த கூட கேட்கலல்ல, அதுதான் எனக்கு கோவமே. ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டாங்க அவங்க. ஆனால் நீங்கள் ஆளுக்கு முன்னாடி முந்திட்டு இருக்கீங்க.
அதுதான் நம்மளை வரக்கூடாது சொல்லிட்டு போயிடுச்சு. அப்புறம் எப்படி சுந்தரி நமக்கு ஃபோன் பண்ணும் பிரியா? சரி விடு, நாமளா தானே கிளம்புறது. அது ஃபோன் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன, நாமளா தானே போக போகிறோம். அதனால ஒன்றும் வேணாம் விடு. சரி நீ கிளம்பு, நானும் கிளம்பிடுறேன். அமுதா வருதாவா இல்லையாவா?
அமுதா கிளம்பிட்டாடா, நான் முத பார்த்தேன். ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் எப்படியாவது கிளம்ப சொல்கிறேம்மான்னு சொன்னா. ஆனால் அந்த தம்பி வரதா வல்லையாருங்கிறா என்னன்னு தெரியலடா. ஆனால் அவ கிளம்பிட்டா.
சரி அமுதா கிளம்பிருச்சுன்னா அங்கே கொஞ்சம் வந்து இதெல்லாம் எடுத்து வைக்க யூஸ் ஆகும். அமுதா வந்து எல்லாமே பண்ணிடும். சரிம்மா நாங்களும் ரெடி ஆகிட்டு கிளம்பிடுறோம்.
ஆ சரிப்பா. ஆனால் அங்கே போயிட்டு சண்டை கிண்டை எதுவும் போட்டுறாம அழகாக பார்த்து பண்ணிட்டு வாங்க.
அட நீங்கள் வேறம்மா, பிரியா வீட்டில் போய் யார் சண்டை போடுறா? ஆமாம் அதெல்லாம் நம்மக்கிட்ட போய் பிரியா சண்டை போடுமா என்ன? நம்மள அதுக்கு அப்படிலாம் அடுத்தவங்க முன்னாடி பேசிருமா? அதெல்லாம் பேசாதுமா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நாங்கள் ஏன் பிரியாட்ட போய் சண்டை போட போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்கள் போட மாட்டீங்க, பிரியா ஏதாவது பேசுவா, அதுக்கு தான் கோவம் வரும். அதுதான்ப்பா சொல்கிறேன். பேசினா யாருக்கு தான் கோவம் வராது? அவள் ஒரு இடக்கு முழக்க பேசினா நாங்கள் பேச தான் செய்வோம். நானும் கூட வர பயம் ஆசை தான் இருந்தாலும் அவள் அந்த மாதிரி பேசி விடுவாள்ல, அதை நம்ம நேரில் இருந்து பார்க்கறதுக்கு சரி வராது. அதனால தான் நான் வரலன்னு சொல்கிறதுக்கு மொதல் காரணமே.
ஏம்மா வரல வரலன்னு சொல்லிட்டே இருக்க, வரலாம்ல.
இல்லையா, அவள் சந்தோஷமாகவே நம்மளை கூப்பிட கிடையாது, வராதீங்கன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டா. அதுக்கு மீறி நீங்கள் போகிறீங்க, நீங்கள் போகும்போது நானும் கூட வரலாமா என்ன? அதனால தான் நான் வர வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரிம்மா, அதுக்கு மேலே உன் விருப்பம், நாங்கள் என்ன சொல்கிறது?